ஐரே, உன் ஜோடி வந்திருக்கு பார். என்ன வாசனை தூள் கலப்புது? வயிற்று வலி சாகல டெய்லி விருந்தா?
சேச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வெறும் உப்புமா. வேணுமா? ஏ பாத்து சுடும்.
யோ, சுடோன்னு தெரிந்தான குத்தனி.
ஐயா, நான் தான் சொன்னேனே.
சொன்ன சொன்ன கவனிச்சிக்கிறோம் உன்னை.
நல்ல கூத்து இது. உட்காரு. நான் பஞ்சாபி. பஞ்சாபி எப்படி தமிழ் பேசுறான்னு நினைக்கிறியா? என் பேர் பஞ்சாபிகேசன், பஞ்சாபின்னு கூப்பிடுவா. நீ சார்னு கூப்பிடு, இல்ல ஐயர்னு கூப்பிடு. உன் பேர் என்ன? கிருஷ்ணா. கிருஷ்ண சுவாமி போட்டிருக்க. பதிலே பேச மாட்டேங்கிறானே. உனக்கு சமைக்க தெரியுமா? அப்பா செவிடு இல்ல. எனக்கு இங்க நானே சமைச்சுக்க எனக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் இருக்கு இந்த ஜெயில. ஏன்னா எனக்கு அல்சர், டியோடனல் அல்சர். இங்கிலீஷ் தெரியுமோ இல்லையா? என்ன இதுக்கு முறைச்சா என்ன அர்த்தம்? முழிச்சு பார்த்துட்டு இருந்தா மட்டும் போராது, பேசிடு. என்ன படிச்சிருக்க நீ? பிஏயா?
BSc agriculture.
அப்பா ஊமையும் இல்ல. உனக்கு நல்ல குரல். உனக்கு சங்கீதம் தெரியுமோ? தெரியாதுன்னா ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஏன்னா எனக்கு சங்கீதம் தெரியாது, ஆனா பாடிண்டே இருப்பேன். <laughs> இந்த உப்புமா சாப்பிடு. இன்னும் ஒரு ட்ரெயின் தான், அப்புறம் நிம்மதியா தூங்கலாம். 12 to 4, 4 மணி நேரம் தூக்கம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெயின் ஆரம்பிச்சு அறுவாட்டுக்கு வாழைப்பழம் அல்சருக்கு நல்லதும்பா. இன்னொரு பழம் இருக்கு, வேணுமா? குழந்தைகள் நினைவா இருக்கு. குழந்தைகள் இருக்கா இல்லையா? எத்தனை? ஒன் கேர்ள் ஒன் பாய், சரிதானா? எனக்கு ஒரே பொண்ணு. பையனுக்கு ட்ரை பண்றதுக்குள்ள ஆம்பளையா மேலோகம் போய் சேர்ந்துட்டா புண்ணியவதி. உன் ஒய்ஃப் என்ன பண்றா? சத்தா நீயும் நம்ம கேஸா? ஆமா, ஆத்துல குழந்தைகளை கவனிச்சுக்கிறதுக்கு யாராவது இருக்காளோ இல்லையா? நல்ல வேளை. ஆமா, IPC 420 போட்டிருக்க, பணத்தை என்ன பண்ண?
இந்த பாருங்க, நான் திருடன் இல்ல, முட்டாள். எல்லார் மாதிரி வசதியா இருக்க ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். நீங்க யாரு என்னன்னு நான் கேட்கலையே, நீங்களும் கேட்காதீங்க.
சரிப்பா சரிப்பா, நான் கேட்கல. நான் என் கதையை சொல்லிடுறேன். நான் ஒரு வக்கீல் குமாஸ்தா, என் கேஸ் தெப்ட். ஆனா நான் திருடல.
Good night.
Okay okay, Krishnaraman தூங்கு, இல்ல கிருஷ்ணசாமின்னே தூங்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா. செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான் எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
அப்பா
டேய் டேய் டேய், விடுடி அவள. ஏய் வேண்டாம்டா.
வெளியே வாங்கப்பா. போதும்பா.
7,
வெளியே வாங்கப்பா.
13.
அப்பா.
வெளியில வரல.
ஏய், யாரு அது படம் படிக்கிறது?
அட பாவி, மித்ர துரோகி, யாரு நான் கேக்குறேன்?
சுந்தர். அம்மா சுந்தர்மா.
யாரு சுந்தரா?
நான்தாம்மா.
ஏன் என்னடா இது இப்படி குண்டாயிட்டா? இது உன் பசங்களா?
<laughs> Yeah, this is my daughter Kaushi. Say hi. This is my son China. அது
இது என் டாட்டர், இது என் சன்னு.
ரெண்டு தானா?
ரெண்டே தான்.
My Shamala, come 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 come.
Sundar கூப்பிடாத, அன்றாயிரம் நிக்கிறேன். டேய்,
This is my friend Krishna I was telling you about.
Pant pant
வெக்கம் இல்லாம அண்டர்வேரோட நிக்கிறான் பாரு.
மாப்ள பாத்து.
Say something.
என்ன பேசுறது?
Say anything.
Talk about yourself. Huh? She's conscious.
Don't be அக்கா டான்ஸ் ஆடுக்கா.
Don't be shy.
எங்க அக்கா நல்லா டான்ஸ் ஆடும்.
சி சுமாரா.
ஏதாவது சொல்லு, கேமரா ஓடுது.
ஐயோ, எங்க ஸ்கூல்ல மீ அண்ட் my ஃபேமிலின்னு எஸ்ஸே எழுதினோம், அது சொல்லட்டா?
ஆ சொல்லுமா.
My name is Kaveri, like the river Kaveri. I'm 11.5 years old. My name is Kaveri, like the river Kaveri. I'm 11.5 years old. My brother Bharanidharan is 4.5 years old. My mother, Mrs. Narmada Krishnaswamy, died when I was 6.5 years old. My mother's mother, Saraswati Ammal, is taking care of us. My father's name is Krishnaswamy.
English மீடியத்துல படிக்கிறா, இங்கிலீஷ் பொலந்து கட்டுவா. சில சமயம் இவ பேசுற இங்கிலீஷ் எனக்கே புரியலன்னா பாத்துக்கேன்.
Yeah, I can understand that. எனக்கு ஒண்ணு புரியல. Can't understand a thing she says, Papa. She speaks funny English like Chitappa.
என்னவா?
நீ பேசுற இங்கிலீஷ் புரியலையா?
Yeah. Can't understand.
நீ பேசுறதும் தான் எனக்கு புரியல. தஸ் புஸ்ன்னு.
She speaks English.
90 mark நான் இங்கிலீஷ்ல தெரியுமா? அப்பா, நான் பேசுற இங்கிலீஷ் தப்பாப்பா?
இல்லம்மா, இவ பேசுறது இங்கிலீஷ், நீ பேசுறது தங்கிலீஷ்.
Ha ha ha. That's a sick one, Papa.
Hi, teacher process. Water for water.
டே ஞாபகம் இருக்கா? ஸ்கூல்ல நீ தமிழ் மீடியம், நான் இங்கிலீஷ் மீடியம். இந்த மாதிரிதான் இவனை ரேக் பண்ணி அடிதடி ஆகி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். சேர்ந்து நிறைய தப்பு கூட பண்ணிருக்கோம்.
சும்மா பசங்களுக்கு இருக்க மானத்தை வாங்கி.
சரிப்பா.
No, Dad, you have to tell me the whole story this time. I'm not going to let it go.
Okay, சரி, பேரடி படாம லைட்டா சொல்லி விட்டுறேன். ஹிந்தி அஜிடேஷன், ஹிந்தி லெட்டர்ஸ்லாம் தார் அடிக்கணும்னா நான் மாட்டேன்ட்டேன். காலேஜ்ல இவன் உஸ்தாது, இவன் அப்பா பெரிய ஆளு. அப்புறம் என்ன பண்றது, லைட்டா தார் அடிச்ச அப்புறம் பேச ஆரம்பிச்சிட்டான். அவ்வளவு தமிழ் பற்று இந்த பையனுக்கு.
That's it? Oh, what a drag.
Yeah, that's it.
Oof, no aircon here?
ஒண்ணும் இல்ல, இங்க ஏர் கண்டிஷனர் இருக்கா இல்லையான்னு.
ஏசி போட்டுக்கல.
என்ன சாப்பிடுறீங்க? தயிர் வடை இருக்கு, புளிசாதம், சக்கரை பொங்கல் இருக்கு. இன்னைக்கு பண்டிகை, எல்லாமே சைவம் தான். நீங்க சாப்பிடலாம், வெஜிடேரியன்.
நோ நோ, இந்த ஊரு veg non veg doesn't suit me at all. எப்படா எங்க ஊருக்கு போலான் இருக்கு.
எங்க மன்னார் குடிக்க?
மன்னார்குடியில London. London Bridge falling down, falling down, falling down. London Bridge falling down, my fair lady.
வரமா? ஏய் சீவல், வரண்டா.
சரி.
Come on, get in now. You want me to sit over here?
No no no, it's okay.
பா, சூப்பர் கார் பா, நம்ம வாங்கிக்கலாம் பா.
ஓ வாங்கிக்க, 10-12 லட்சம் தான். நிறைய பணம் வச்சிருக்காங்க அவன் அப்பா. பாக்க வெட்டி சீவல்காரன் புடி.
Thank you.
Thank you. Krishna, நீ ஏறிக்கடா.
இல்ல, மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, டயபிட்டிஸ், ஆஸ்பத்திரி கூட்டு போனோம்.
டயபெட்டிஸ் தானே, நோ ப்ராப்ளம்.
என்ன நோ ப்ராப்ளம்? டெய்லி ஊசி போட்டுக்கிட்டு இருந்தா பிரச்சனை இல்ல, ஒரு நாள் விட்டு போச்சுன்னா ப்ராப்ளம் தான்.
ஊசியா? அதெல்லாம் ஓல்ட் ஃபேஷன், இப்பெல்லாம் மாத்திரை தான். யார் டாக்டர்? நம்ம பழைய ரகோத்தம ராவ் தானா? ஓல்ட் மேன், டேஞ்சரஸ் ஃபெலோ. ஒரு 1000 பேரை கொலை பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன், உன் வைஃப் உள்பட. I'm sorry Krishna, I didn't mean it that way.
இல்லப்பா,
இந்த பையன் பிறந்த போதுதான் வைஃப் ஸ்வீட் ஃபெலோ.
கேட் திறந்துட்டேன்.
டேய், சாயங்காலம் ஆத்துக்கு வாடா, நிறைய பேசணும்.
சரி சரி.
மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக.